Hi friends, welcome to Sanjana samayal. இன்னைக்கு நூக்கல் சாம்பார் வாங்க பார்க்கலாம். பருப்பை வேக வச்சாச்சு. நூக்கல் வேகாது, அதனால் ஒரு விசில் வச்சுக்கிருவோம்.
வச்சிரு.
பருப்போட போட்டால் பருப்பை மொதல் வேக வச்சாச்சு. ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிருவோம் உப்பு போட்டு. இப்போ சாம்பார் தாவது வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்குவோம், முருங்கைக்காய், தக்காளி பருப்போட போட்டு வேக வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டு மசாலா போட்டு வதக்கிக்கிறோம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் சாம்பார். மசாலா பொடி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் முருங்கைக்காய் வேகட்டும், இந்த காய் வேகட்டும். இப்போ வேகட்டும், அப்புறம் பருப்பு ஊற்றலாம். வேகட்டும். இப்போ டர்னிப்பு வந்துருச்சு. நூக்கல் ஊற்றி விட்டுறலாம். சரி ஊற்றி,
இரு இரு. ஆ.
ஏன்னா அந்த பருப்போட போட்டால் வேகாது, அதுக்கு இப்போ குழம்பு கொட்டி வச்சிடலாம். இப்போ பருப்பு ஊற்றிடலாம்.
முருங்கைக்காய் டர்னிப்பு சாம்பார்.
ஆமாம், எல்லாம் போட்டு ஒரு சாம்பார்.
உப்பு.
மொதல் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ காய் குழம்புலாம் கொட்டையில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ புளி ஊற்றிடலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ சவுச்சோ பொரியல் தாளித்து விட்ருவோம். சவுச்சோ பொரியல் அது ஒரு நிமிஷம் வெந்து போயிடும்.
ம்.
வடசட்டிலே வெந்துடும். நேரம். இப்போ சவுச்சோ பொரியலுக்கு கடுகு பருப்பு தூக்கு. அதனால் தேங்காய் இல்லை, கடுகு வெடிக்கும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கோ.
கருவேப்பிலை எடுத்துகிட்டு வரவா?
ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோ. இப்போ சவுச்சோ போட்டுக்கோ. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோ. கொஞ்சம் மஞ்சள்தூள். லேசாக ஒரே அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அந்த தண்ணியிலே வெந்துடும். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரே நிமிஷம் தான், ஒரு விசில் தான் வெந்துடும். சவுச்சோ பொரியல் வெந்து விட்டது. இங்கே பாருங்கள், லேசாக அப்படியே வச்சோன்னா எங்களுக்கு நேரம் ஆச்சு. இல்லைன்னா சட்டியிலே வச்சுருவோம். நேரம் ஆனால குக்கரில் தாளிச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கோ. பாருங்க, சவுச்சோ பொரியல் ரெடி.
சௌசௌ மசாலாவும் வைக்கலாம்.
ஆ மசாலா வைக்கிறேன். இப்போ பொரியல் உருளைக்கிழங்கு மசாலா வைக்கிறனால அந்த பொரியல் சூப்பராக இருக்கும். வாங்கி வச்சு கொடுங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ முட்டை
கழுவியாச்சுல, அது தூக்கி அங்கிட்ட எண்ணெய் அங்கிட்டு தூக்கி வைங்க. ஆமாம், சட்டி காய்ச்சி
இந்த இருக்கு வெந்தயம்.
இப்போ கடுகு பருப்பு போட்டுக்கலாம்.
அப்புறம் பல்லு விளக்கிருச்சு.
ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பறித்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
அப்படியே கட் பண்ணாம விட்டுரு கார்த்தி.
கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம்.
கார்த்தி எங்க?
சீரகம் முதல்ல போட்டால் கறியிடும், அதுக்கு தான் வெங்காயம் போடையில போடுறோம்.
ஏன் போனா
ரெண்டு சீரகம்,
கட் பண்ணி போன முத இங்கிட்டு போட்டு விடுறது கிடையாது. நல்லாத்தான் இருக்கு, காய்ச்சல்லாம் கிடையாது. இந்த நாடகம் ஏன்ட்ட போடாத போ.
ரெண்டு பட்டை வத்தை போட்டுக்கலாம்.
அதான் ஆனா வந்துருச்சுல, ஆனா வந்துருச்சுல.
கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்ன ஒரு காலையில் வேலை இல்லையா?
நான் ஒட்டுக்கு எடுக்கிறீங்க வேணா உன்னை வஞ்சிக்கிட்டா இருக்கேன்.
ஏ அவர் அமைதியாக இருக்க சொல்லு.
நான் ஒன்றும் போட
இப்போ சாம்பார் நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த நேரத்தில் வைங்க சாம்பார் நல்லா மணக்கும்.
சின்ன வெங்காயம் போட்டு மொறு மொறுன்னு தாளிச்சு.
சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்கணும் சாம்பாருக்கெல்லாம்.
தரணிப்பூ சாம்பார் ரெடி.
ஆமாம்,
அமர்த்திடலாம்.
சாம்பார் ரெடியாகி விட்டது.
சாயந்தரமும் காலையில.
ம்
உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம்.
ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாம் அவசரமாக செய்யணும்னா குக்கரில் வச்சு அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமாம், அவசரமாக போகிறவங்க கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு விசில் வச்சுட்டு அப்படியே தாளிச்சு விட்டுலாம். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு.
சொல்லுமா.
இப்போ உருளைக்கிழங்கு மசாலா வச்சுருவோம்.
எண்ணெயை உடச்சி ஊற்ற முடியாமல் உட்காந்துருக்கோம்.
நாங்கள் எண்ணெய் டின்னு தான் வாங்குவோம்.
எண்ணெய் டின்னு தான் வாங்குவோம், அதை உடச்சி
கோல்டு வின்னர் டின்னு. இது இன்னும் உடைக்கவே இல்லை வாங்கிட்டு வந்து.
அதுதான் பாட்டிலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அவசரத்துக்கு வேறு வழி இல்லை. கடவுள் பருப்பு போட்டுக்கலாம்.
கும்மி கடை போயிட்டு எந்திரிக்க முடியல.
தூங்கிட்டோமா, எந்திரிக்கவே முடியல. ரெண்டு சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்குல உப்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டுக்கிறோம். மல்லி
பாத்ரூம் போலாமா?
வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டு மசால் பொடி போட்டுக்கலாம். அதெல்லாம் அவசரத்துக்கு தான், ஆஃபீஸில் போகிறாங்களே அவங்களுக்கு தான்
அவசர சமையல்.
அவசர சமையல். தனி மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்புத்தூள், அவ்வளோதான்.
ஏழரை மணிக்கு எந்திரிச்சு அவசர அவசரமாக அரை மணி நேரத்தில் சாம்பார், சோச்சோ பொரியல், உருளைக்கிழங்கு.
ஆமாம், எல்லாம் வச்சாச்சு. அவ்வளோதான், வேலை முடிந்து விட்டது.
அரை அப்படியே அஞ்சு நிமிஷம் சிம்மில் போடு.
ஆ, முடிந்து விட்டது.
உருளைக்கிழங்கு ஆஃப் பண்ணிக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு விட்டது. இதுதான் நம்மளோட சமையல். நீங்கள் இது மாதிரி எந்திரிச்சு அவசரமாக எந்திரிச்சிங்கன்னா இந்த மாதிரி சமைங்க. ஆஃபீஸுக்கு போகிறவங்க வரவங்க, எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது, அதனால் இந்த நாற்பது நாளைக்கு இப்படித்தான் நடக்கும். அவசர சமையல் தான் ஆகும். ஆமாம், எந்திரிக்க முடியல. மணி ஏழரை மணிக்கு தான் எந்திரிச்சோம். அரை மணி நேரத்தில் முடிக்கணும். என்ன செய்ய முடியும்?
அதுக்காக டேஸ்ட் இல்லைன்னு சொல்லாதீங்க, டேஸ்ட்டாக அப்பா இருக்கும்.
டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் பாட்டி சமைக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம், இதோட வீடியோ நீங்களும் பாருங்கள். ஆமாம்,
ஃபுல்லாக பாருங்கள்.
காமிப்போம்.
இந்தா உருளைக்கிழங்கு ரெடி.
சாம்பார்,
சாம்பார், டர்னிப்பு முருங்கைக்காய் சாம்பார்.
டர்னிப்பு முருங்கைக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு மசாலா, சவுச்சவ் பொரியல். இந்த மாதிரி இது மாதிரி நீங்களும் சமைங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjana Samayalல தொடர்ந்து வாங்க, என்கரேஜ் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.